இருக்கு, சான்ஸே இல்லை கைஸ். கிராஸ் பண்ணி நடந்து தாய்வான் போனால் ஏதாவது கல்யாணம் பண்ணி இங்கே செட்டில் ஆகலான் இருக்கு. ஏன்னா இந்த இடம் அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு கரன்சி வைஸ் பார்த்தா அப்படின்னா ரெண்டு ரூபா டிஃப்ரென்ஸ். நம்ம ஒரு நம்ம ஒரு ரூபா, இந்த ஊரோட ஒரு ரூபா நம்ம ஊரில் ரெண்டாயிரம் ரூபா. ஆக்சுவலாக இங்கே டெஸ்லா டாக்ஸி ஓடுது, நிறைய பெரிய பெரிய பிராண்ட்லாம் டாக்ஸி ஓடுது. மோஸ்ட்டாக கொஞ்சம் கொஞ்சம் பணக்கார நாட்டில் பண்ணி வச்சுக்கோங்க, எல்லா ஒரு எல்லா பென்ஸ் கார், எல்லா ஒரு லக்ஸரி கார்லையும் டாக்ஸி ஓடு இல்லையா? ஸோ இங்கேயும் அதே மாதிரி தான் ஓடுது. இங்கே இந்த பில்டிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. நூறு இடத்துக்கு ஃபேஸ் பண்ணியிருக்கோம். மக்கள் இறந்து போனப்போ கூட நிறைய பில்டிங் இடிஞ்சு போனப்போ கூட இந்த பில்டிங் ஒன்றுமே ஆகலை. இவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க, மேகத்துக்குள்ளே மறைஞ்சிருக்கு. உங்களுக்கு தெரியுதா? மேகத்துக்குள்ளே மறைஞ்சிருக்கு இந்த பில்டிங். ஹாய் ஹலோ எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் ஸ்டீஃபன். ஸோ இப்போ பார்த்தா அப்படின்னா நம்ம தாய்வானில் இன்றைக்கி வந்து கடைசி நாள். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து தாய்ப்பையை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்கெங்கே போக போகிறோம், நிறைய இடத்துக்கு நம்ம போக போகிறோம். உலகத்திலே டாலஸ்ட் பில்டிங் இங்கே ஒரு காலத்தில் இருந்துச்சு. அது பேர் தான் building one nought one. ஆக்சுவலாக பில்டிங் நேம் அதுதான். ஏன் அந்த பில்டிங் நேம் அப்படின்னா நூற்றி பதினோரு ஃப்ளோர் இருந்த நூற்றி ஒரு ஃப்ளோர் இருந்தனால அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்றுன்னு வச்சுட்டாங்க, ஒன் ஜீரோ ஒன். ஸோ இப்போ அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ வந்துட்டு தாய்வானில் இதுதான் தலைநகரம், கேபிட்டல். செம்ம அழகாக இருக்கும். ஏன்னா மற்ற அவுட்ரு போனால் வில்லேஜ் ஃபுல்லாக அந்த அக்ரிகல்ச்சராக இருக்கும். பட் இங்கே அப்படி இங்கே ஃபுல்லாக பிஸ்னஸ் தான். இங்கே ஃபுல்லாக பயங்கர பிஸ்னஸ் ஏகப்பட்டது இருக்குது. பட் இங்கே மோஸ்ட்டாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஃபாரினர்ஸ்லாம் வந்து இங்கே நிறைய இன்வெஸ்ட் பண்ணி ஏகப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோ சொல்லியிருந்தேன், தாய்வானாலே சிப்பு தான். நம்ம ஐஃபோனு ஏகப்பட்ட மேக் புக் லேப்டாப்லலாம் பண்ணி வச்சுக்கோ சிப்பு இருக்கும், செமி கண்டக்டர். அது இங்கே தான் மேனுஃபேக்சர் பண்ணி உலகம் ஃபுல்லாக சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மழை வர கைஸ், செம்ம மழை. ஸோ அது செம்ம அழகாக இருக்குது. உன்னையும் சாப்பிடல. நேற்று நைட்டே பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு பர்கர் சாப்பிட்டோம். ஸோ நான் முன்னே சாப்பிட்ணும். அங்கே ஒருத்தன் வந்துட்டு அங்கே பாருங்க, அங்கே ஒருத்தன் குடிச்சிட்டு கேமரா கொடு கேமரா கொடு அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தான். நம்ம நான் கிளம்பி வந்துட்டேன். வாவ், செம்ம அழகாக இருக்குங்க பாருங்க. உண்மையாகவே வீடியோவில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரில, நேரில் பார்க்குறப்ப செம்ம அழகாக இருக்குது.
பா ஆக்சுவலாக மேலே பார்த்துட்டிங்கன்னா பனி, அங்கே பில்டிங்கில் மேகம் மறைச்சிருக்கு. ஆக்சுவலாக இங்கே வந்துட்டு சீசன் எப்போ வேணால் குளிர், எப்போ வேணால் மழை வருமாமா. அதனால் இப்போ வந்துட்டு அங்கே மழை வந்துட்டு இருக்கு. மேலே பார்த்துட்டிங்கன்னா அங்கே பனி மேகம் மறைச்சிட்டு இருக்கு. செம்ம அழகாக இருக்கு. ஏதோ நியூயார்க் சிட்டி மாதிரி இருக்குல்ல. உண்மையவே பார்த்தா அப்படின்னா இது நியூயார்க் சிட்டி மாதிரி தான் இருக்கும். பெரிய பில்டிங்ஸ் ஏகப்பட்டதோட இங்கே ஃபுல்லாக பிஸ்னஸ் தானே. இங்கே ஃபுல்லாக உங்களுக்கு வந்து அமெரிக்கன் பேஸ் பண்ணி தான் எல்லாமே அமெரிக்கன் பேஸ் பண்ணி தான் இருக்குது. அந்த ஃபேமிலி மார்ட்டு, சூப்பர் மார்க்கெட்டில் இருந்து ஃபோனில் இருந்து எல்லாமே அமெரிக்கனோட சப்போர்ட் மூலியமாக தான் இங்கே பயங்கரமாக ரன் ஆகுது. கைஸ் இதுக்கப்புறம் அந்த பில்டிங் எப்படி போகணும் தான் பார்க்கணும். ஃபஸ்ட் சாப்பிடணும். வாவ், செம்ம அழகாக இருக்குது, சான்ஸே இல்லை. கைஸ் இங்கிருந்தால் போகணும், எப்படி போகணும்னு தெரில. அப்படியே நடந்து போவோம். போயிட்டு இங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி போகணுமா, எந்த பக்கம் இருக்குன்னு தெரியல. சரி நான் கூகுளில் பார்த்துட்டு திருப்பி வந்துட்டு கண்டினியூ பண்ணுறேன். கைஸ் கிராஸ் பண்ணி நடந்து போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக இங்கே செம்ம மழை, எல்லோரும் கொ- கொடை பிடிச்சி போயிட்டுருக்காங்க. நான் வேறு போயிட்டுருக்கேன். இங்கே பாருங்க, பேக் ஃபோன் நனைஞ்சிருச்சு. ஆக்சுவலாக ஷூ ஈரம் ஈரமாசுன்னு வச்சுக்கோங்க, காயவே காயாது என்னோடய ஷூ. ஸோ இதுதாங்க தைப்பையோடது. ஆக்சுவலாக வரேன், தொடச்சிக்கிறேன். ஃபுல்லாக கேமரா ஃபுல்லாக கேமரா ஃபுல்லாக இதுவாகிடுச்சு, தண்ணி ஆயிடுச்சு. ஏடிஎம் மிஷின் பணம் எடுக்கணும் போயிட்டு. கைஸ் இங்கே இந்த ஏடிஎம் மிஷின் தான், மல்டி ஃபங்க்ஷன். கைஸ் கேஷ் எடுத்துட்டோம். ஆக்சுவலாக இந்த ஏடிஎம்ல எடுத்தால் நம்மளுக்கு எந்த withdraw charges, A T M withdraw charges கிடையாது. ஏடிஎம் மிஷினில் எடுத்தால் நம்மளுக்கு காசு வந்துட்டு அப்படியே, இப்போ நம்ம நம்ம இந்தியன் காசு எட்டாயிரம் எடுத்தால் எட்டாயிரம் அப்படியே வந்துடும். கேத்தி யுனைடெட் பேங்க்கு ஆக்சுவலாக இது மட்டும் அப்படி இந்த மல்டி ஃபங்க்ஷன் ஏடிஎம், அப்புறம் கேஷ் வித்ட்ரால், அப்புறம் வந்து ஃபாரின் ஃபாரின் கரன்சி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இதில் பண்ணால் மட்டும் நம்மளுக்கு வந்துட்டு நூறு அப்படியே காசு எட்டாயிரம் எட்டாயிரம் அப்படியே வந்துடும். இல்லை மற்ற ஏடிஎம்ல நீங்கள் எடுத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சரி நூறு என்டிடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைனஸ் ஆயிரும். நூறு என்டிடி அப்படின்னா நம்ம ஒரு காசு இரநூத்தம்பது ரூபா பிடிச்சி அந்த ஃபீஸ் பிடிச்ச மிச்ச காசு நம்மளுக்கு வரும். பட் இது அப்படி கேட்டு மொத்தமாக நம்ம காசு அப்படியே வந்துடும். ஸோ நான் வந்து இது கிட்டத்தட்ட மூவாயிரம் எடுத்திருக்கேன். எனக்கு ஆக்சுவலாக இது மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும் போயிட்டு. எனக்கு எனக்கு நைட் ஃப்ளைட் இருக்குல்ல, ஸோ அதனால் வந்துட்டு எனக்கு சிங்கப்பூர் இருக்க ஏர்போர்ட்டில் சிம் கார்டு வாங்கணும், நிறைய வாங்கணும், அந்த காசு எடுத்திருக்கேன். ஸோ இங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி போகணும் கைஸ், இங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி தான் போகணும். செம்ம அழகாக இருக்குது பாருங்கள் அந்த லொக்கேஷன்லாம்.
மழை வாரம் வருது, அது ஒரு கடுப்பு. மழை வாரம் வருது. கைஸ் சிக்னல் போட்டாங்க, கடந்து போயிட்டுருக்கோம், போயிட்டுருக்கேன். கைஸ் இங்கே பஸ் எடுத்து போக சொல்கிறது கூகுள் மேப்பில் பார்த்தேன் அப்படின்னா அறுநூற்றி அறுபத்தொம்பது எடுத்தால் அங்கே இறக்கி விட்ருவாங்களாமா. பஸ் ஸ்டாப் எதுன்னு தெரிலையே. ஆ கைஸ் பஸ் ஸ்டாப் அங்கே இருக்குது. அறுநூற்றி அறுபத்தொம்பது எடுத்தால் அங்கே இறக்கி விட்ருவாங்களாமா. ஆனால் எனக்கு சேஞ்சு மாற்றணும், ச காயினாக மாற்றணும், எவ்வளோ கேட்பான்னு தெரிலையே. பஸ் ஸ்டாப்பில் இருக்குமான்னு தெரிலையே. நீங்கள் எல்லாத்துக்கிட்டையும் கேட்டேன், அவங்களுக்கு யாருக்குமே வந்துட்டு இப்போ நான் பேசுறது புரியல. அவங்களுக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜ் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. கூகுள் மேப்பில் பார்த்தேன், பஸ் நம்பர் போட்டிருக்கு அறுநூற்றி அறுபத்தொம்போதுன்னு போட்டிருக்கு. ஆனால் அது அறுபத் அறுநூற்றி அறுபத்தொம்போது எங்கே வரும்னு தெரில. பேசாமல் போயிட்டு மெட்ரோ பிடிச்சி போயிடலான்னு இருக்கேன். ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டு இங்கே டிக்கெட் எடுத்து மெட்ரோ எடுத்து மெட்ரோ எடுத்து போயிடலான்னு இருக்கேன். மேப் இருக்குங்க. கைஸ் திருப்பி இங்கே வந்துட்டேன். இப்போ நான் மெட்ரோவில் தான் போக போகிறோம். ஆக்சுவலாக மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும். ஏன் ஏன் இப்போ தான் ஏடிஎம் வந்து எடுத்தேன், ஏன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இங்கே எடுத்தால் நோ சார்ஜ் எனக்கு. ஸோ வந்துட்டு இங்கே நான் மணி எக்ஸ்சேஞ்ச் அடுத்த கண்ட்ரி போகிறேன். அந்த அடுத்த கண்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா இங்கேயே மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டா நம்மளுக்கு வந்து நல்ல ரேட்டில் கிடைக்கும். இது ஏர்போர்ட்டில் போய் பண்ணால் பாதி காசு காணாமல் போயிடும். இப்போ நம்ம ரெண்டாயிரம் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, அதில் அறநூறுவா காணாமல் போயிடும். ஸோ அதனால தான் சரி இங்கே பக்கத்தில் அவர்கிட்ட கேட்டேன், அவர் பக்கத்தில் இருக்குன்னு சொன்னார். மேகா பேங்க்குன்னு ஒன்று இருக்காம்பா, மேகா பேங்க்கு பக்கத்துல இருக்குன்னு சொன்னாங்க. பார்த்துட்டு என்னன்னு சொல்கிறேன். கைஸ் கைஸ் கூகுள் மேப்பில் போட்டுட்டேன். ஸோ இங்கே பக்கத்தில் தான் போயிட்டுருக்கேன். ஆக்சுவலாக கைஸ் இங்கே பஸ் எடுத்து மூணு பஸ்ஸு மாறணுமாம்மா. அன்றைக்கி ஒருத்தங்கிட்ட கேட்டேன், அவங்க இங்கிலீஷ் நல்லா பேசுனாங்க. மெட்ரோ எடுத்து போகிறது பெஸ்ட்டுன்னு சொன்னாங்க. தப்பு பண்ணிட்டேன், மெட்ரோலே போயிருக்கலாம். நினச்சேன் சரி ஒன்லி லோக்கல் பஸ்ஸில் இங்கே ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். கடைசி பார்த்தா நம்மளுக்கே ரிப்பீட் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக இங்கே வந்துட்டு ஈஸியாக பஸ்ஸில் போக முடியாது. ஏன் பிரச்சனை அப்படி ஏன் ஏன் அப்படின்னா இங்கே ஒரு கார்டு வேணும். கேஷ் வந்துட்டு இவங்க அந்த அளவுக்கு இங்கே இது அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அது ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது.
கைஸ் கிட்ட வந்துட்டோம். Mega Mega bank, Mega Mega Mega. Guys நான் எப்போயோ வந்துட்டு இங்கே இங்கே இருக்கு பாருங்க, கண்ணே தெரியுமா மேகா பேங்க். இதா இதுக்குள்ளே போய் கேட்கணும் மாமா, பார்ப்போம். ஆக்சுவலாக லாங்குவேஜ் தாங்க பிரச்சனையாக இருக்குது. Currency exchange அப்பா I need Singapore dollar.
Okay, wait, wait this number thing.
Okay ah okay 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 guys கூப்பிடுவாங்க. இந்த பேங்க்கு. Thank you. ஃபைனலாக சிங்கப்பூர் கரன்சி மாற்றிட்டோம். ஆக்சுவலாக மூவாயிரத்தி நானூறு தாய்வானிஸ் கொடுத்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு சிங்கப்பூர் டாலர் வாங்கியிருக்கேன். நீ வந்து வித்ட்ரா பண்ணிவிட்டு ஏன்டா மறுபடியும் கரன்சி மாற்றிட்ட அப்படின்னா இங்கே வித்ட்ரா சார்ஜஸ் கிடையாது. அதனால வித்ட்ரா பண்ணிவிட்டு இங்கேயே வந்துட்டு பக்கத்து லோக்கல் பேங்க் மேகா பேங்க்னு ஒன்று இருக்குது. லோக்கல் பேங்க்கில் வந்து இங்கேயே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த டவருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே நின்றுருக்கு அப்படின்னா ஆக்சுவலாக பேங்க் வந்து நாலு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. கரெக்டாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க பாருங்க. அதனால் வந்து வித்ட்ரா பண்ணிவிட்டு கையோட மாற்றிட்டு போயிடலாம். திருப்பி நம்ம இங்கே தான் வரணும். பட் வரப்போ பேங்க் வரப்போ பேங்க் இருக்கான்னு சொல்லி இப்போயே மாற்றிட்டோம். ஸோ கைஸ் அவ்வளோதான். நெக்ஸ்ட் கண்ட்ரி பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கப்பூர் போக போகிறோம். அதுக்கு எல்லாமே ரெடி ஆயாச்சு. ஒன் ஜீரோ ஒன் அந்த பில்டிங்கை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் வாங்க. கைஸ் நீங்கள் கேட்கலாம், அண்ட் உன்ட்டு தான் இன்டர்நேஷ்னல் கார்டு இருக்குது, அதை வச்சு சிங்கப்பூரில் போய் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாமே அப்படின்னு. ஆக்சுவலாக அப்படி பண்ணலாம். பட் அங்கே வித்ட்ரா சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு கேள்விப்பட்டேன். ஏன்னா வந்துட்டு அங்கே சும்மாவே ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஊர். இப்போ நான் போனேன் நாலு கண்ட்ரி போகிறோம், நான் மூணாவது கண்ட்ரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். அது பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கப்பூர் தான். ஸோ அங்கே போய் நான் வித்ட்ரா பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஒரு மூணு டாலர் பிடி மூணு நாலு டாலர் பிடிச்சிருவாங்க. நம்ம ஒரு காசு கிட்டத்தட்ட ஒரு நானூறுரூவா முந்நூறுரூவா பிடிச்சிருவாங்க. அது போக நூறுரூவா மொத்தம் நானூறு ஐநூறுரூவா போயிடும். அதனால பார்த்தீங்கன்னா இங்கே வித்ட்ரா பண்ண அந்த கேட்டி கேட்டி பேங்க் ஒன்று இருக்குது, அங்கே இருக்குது. ஸோ அது வித்ட்ரா பண்ணால் நம்மளுக்கு வந்து சார்ஜஸ் ஒன்றுமே பிடிக்க மாட்டாங்க, அப்படியே கேஷ் வந்துடும். அப்புறமா நூறுரூவா மட்டும் பிடிப்பாங்க. நமக்கு நூறுரூவா போகிறது பெஸ்ட்டாக, ஐநூறுரூவா போகிறது பெஸ்ட்டாக? எனக்கு நூறுரூவா போகிறது பெஸ்ட்டாக. நானூறுரூவா வச்சு நாங்கள் நாலு நாள் சாப்பிட்லாம். ஸோ அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை கைஸ், அவ்வளோதான். அப்போ அங்கே போயிட்டு மெட்ரோ பிடிச்சி ஒன் ஜீரோ ஒன் பில்டிங்கை போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். பார்த்தீங்களா, செம்ம அழகாக இருக்குது. ஆக்சுவலாக இது பார்க்குறப்பலாம் நான் யூடியூப்பில் நியூயார்க் சிட்டிலாம் நான் அதிகமாக பார்ப்பேன். எனக்குலாம் அங்கே அதெல்லாம் ட்ரீம் பிளேஸ் எல்லாம் போகணுன்னு ரொம்ப ஆசை. நியூயார்க் சிட்டி, அப்புறம் யூரோப் கண்ட்ரிலாம் எனக்கு யூரோப் கண்ட்ரிலாம் எனக்கு ரொம்ப எக்ஸ்ப்ளோர் பண்ண ரொம்ப ஆசை. பட் ஃப்யூச்சரில் பண்ணுவோம். பட் ஏன்னா அதுக்குன்னு ஏஜ் வேணும். ஏன்னா ஏஜ் அப்படின்னா அவங்க ரொம்ப டாக்குமெண்ட்ஸ் பயங்கரமாக கேட்குறாங்க. அந்தளவுக்கு டாக்குமெண்ட்ஸ் நம்மக்கிட்ட கிடையாது. ஸோ அதனால் அதுக்குன்னு நமக்கு நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும். ட்ராவல்லையாக இருக்கட்டும், ஃபினான்ஸ்லேயாக இருக்கட்டும், ப்ரொஃபைல், நம்மளோட ப்ரொஃபைல். அதனால் அது பார்ப்போம், ஃப்யூச்சரில் ஏதாச்சும் யாராச்சும் நம்மளுக்கு லெட்ரு கொடுத்தாங்கன்னா மேபி அங்கே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஸோ கேத்தி யுனைடெட் பேங்க் அங்கே தான் பார்த்து வித்ட்ரா பண்ணால் நமக்கு வந்துட்டு அந்த ஏடிஎம்மோட வித்ட்ரா சார்ஜஸ் பிடிக்க மாட்டாங்க. நூறுரூவா மட்டும் நம்ம ஊரோட, எனக்கு நூறுரூவா பிடிப்பாங்க. பட் உங்களுக்கு எப்படின்னு தெரில. எனக்கு இன்டர்நேஷனல் சார்ஜ் பார்த்தீங்கன்னா நூறுரூவா மட்டும் பிடிப்பாங்க. சில பேங்க்கில் நூற்றி இருபது ரூபா, சில பேங்க்கில் நூற்றி, சில பேங்க்கில் இரநூறுவா கூட பிடிப்பாங்க. பட் என் பேங்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நூறுரூவா தான். மொத்தம் எனக்கு நூறுரூவா மட்டும்தான் போயிருக்கு. இப்போ நான் ரெண்டு ஊர்லேயும் கரன்சி வித்ட்ரா பண்ணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா சிங்கப்பூர் ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஊர். பார்ப்போம், அதெல்லாம் விட்டுருங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதுக்குள்ளே வருவோம். அங்கே போயிட்டு இதோட ஹிஸ்ட்ரி சொல்கிறேன், சின்னதாக சொல்கிறேன், பட் சூப்பராக இருக்கும், அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எஸ், இங்கே தான் இறங்கணும், திருப்பி இங்கே தான் போக போகிறோம். பஸ்ஸில் போனால் ரொம்ப ரிஸ்க், அதனால் நடந்து மெட்ரோ பிடிச்சி போயிடலாம். செம்ம அழகாக இருக்குது. பேசாமல் இங்கே தாய்வான் போனால் ஏதாவது கல்யாணம் பண்ணி இங்கே செட்டில் ஆகலான் இருக்குது. ஏன்னா இந்த இடம்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. நீ உங்களுக்கு வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரில, பட் எனக்கு நேரில் பார்க்குறப்போ செம்ம அழகாக இருக்குது. ஒவ்வொ ஒவ்வொரு இதுவுமே அழகாக இருக்குங்க. ஆக்சுவலாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட். நம்ம ஊரில் இந்த ஊரோட தலைகீழ கரன்சி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ரூபா டிஃப்ரென்ஸ். நம்ம ஊர் நம்ம ஒரு ரூபா, இந்த ஊரோட ஒரு ரூபா நம்ம ஊரில் ரெ ரெண்டாயிரம் ரூபா கிட்ட வருது. பட் கரன்சி எல்லாமே ஓரளவுக்கு ஓகே தான். பட் ரொம்ப இங்கே எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இங்கே டாக்ஸிலாம் அப்புறம் வச்சுக்கோங்க, டாக்ஸியில் சும்மா ஏறி இறங்குனா அறுநூறு எழுநூறு என்டிடிஸ் அப்படின்னா நம்ம ஊர் காசுக்கு சும்மா ஏறங்கினாலும் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு டாக்ஸிஸ் நல்லா இருக்குது. ஆக்சுவலாக இங்கே டெஸ்லா டாக்ஸி ஓடுது, நிறைய பெரிய பெரிய பிராண்ட்லாம் டாக்ஸி ஓடுது. மோஸ்ட்டாக கொஞ்சம் கொஞ்சம் பணக்கார நாட்டில் பண்ணி வச்சுக்கோங்க, எல்லா ஒரு எல்லா பென்ஸ் கார், எல்லா ஒரு லக்ஸரி கார்லேயும் டாக்ஸி ஓடும் இல்லையா? ஸோ இங்கேயும் அதே மாதிரி தான் ஓடுது. இங்கே பஸ்ஸு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக இங்கே வந்து பஸ்ஸு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பஸ் ஓடுது, டீசல் பெட்ரோல் எல்லாமே போடுது. மோஸ்ட்டாக சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பஸ் தான் ஓடுது. இங்கே பாருங்கள், இதுதான் எலக்ட்ரிக் பஸ் தான்.
கைஸ் வந்துட்டோம், நாங்கள் உள்ளே போவோம். தேவையில்லாம அப்பயே போயிருந்துருக்கலாம். நான் ஒரு பைத்தியக்காரன், பஸ்ஸில் போகலான்னு நினச்சி ஒரு டூ ஹவர்ஸ் வேஸ்ட் பண்ணிட்டோம். பரவாயில்ல, இறங்குனதுக்கு நம்ம கரன்சி மாற்றிருக்கோம் இல்லையா, ஸோ அது ஒரு பெனிஃபிட்டு. இதுக்குள்ளே தான் போகணுமா? ஆமாம். M R T Taipei main station. Yes, இங்கே இருக்குது பாருங்க கேத்தி. ஆக்சுவலாக நிறைய மெட்ரோ ஸ்டேஷனில் அந்த கேத்தி யுனைடெட் பேங்க் இங்கே வந்தீங்கன்னா மேபி நீங்கள் ஃப்யூச்சரில் வந்தீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள்.
您好，请分散位置候车，遵守先下
MRT அங்கே இருக்குது, எம்ஆர்டி தாய்பே மெயின் ஸ்டேஷன். ஆ ஆக்சுவலாக நம்ம இங்கே தாய்பே மெயின் ஸ்டேஷனில் இருக்கோமா தெரியுதுங்களா? இப்போ வந்து நம்ம இங்கே வந்துட்டு ஆர் த்ரீ போகணும். ஆர் த்ரீனா Taipei one zero one world trade சென்டர்னு இருக்குது, அங்கே தான். ஸோ இப்போ வந்து நம்ம டிக்கெட் எடுக்கணும். Single ticket journey,
选择票价与张数。
one ticket.
一张。选择票价。
என்ன பண்ணணும்னு தெரியலையே. ஆர் த்ரீ இங்கே போகணும். ஆர் த்ரீ இதில்
二十五元。
இல்லை நம்ம காசு வரணும்.
请投入现金。
இல்லை காசு உண்டுன்னு நான் நினைக்கிறேன். எஸ், காசு போயிடுச்சு. இருபத்தஞ்சி entity
处理中，请稍后。
ticket வந்துருச்சு. சில்லற காசு இதுலேயே வந்துருச்சு.
请取出车票与零钱。
So R three
二十元，请投入现。处理中，请稍后。
அவ்வளோதான், ரெசிப்ட் எடுத்தாச்சு. சரி, நம்ம சும்மா எடுத்து பார்த்தேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ கைஸ், இதான் டிக்கெட்டு. ஸோ கைஸ் போயிடலாமா? இப்போ வந்து நம்ம ரெட் ரெட் லைனில் போகணும். ஆர் ஆர் த்ரீ. ஆமாம், மறந்துடுவேன் நான். ஆர் த்ரீ நான் மறந்துடுவேன், மறுபடியும் பார்த்துட்டு வந்துடுறேன். Yes, R three R three R three R three. Yes, tap பண்ணணும். ஓகே, அம் அறுபது ரூபா. ரெட் லைன் அங்கே இருக்க பாருங்கள்.
கைஸ் இங்கே மெட்ரோ, அப்புறம் local train, high speed train, airport எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்குது. செம்ம எல்லாம் எங்கே போனாலும் ஏசி, ஃப்ரீ வைஃபை. இது ஒரு பெனிஃபிட் இருக்குது. நான் ஒரு விஷயம் கேட்டேன், மோஸ்ட்டாக இங்கே யாருமே வந்துட்டு அவ்வளோக்கு நெட்டு ரீசார்ஜ் பண்ண மாட்டாங்களாம்மா. ஏன்னா இங்கெல்லாம் ஃப்ரீ வைஃபை தானாம்மா. கைஸ் ரெட் லைன் அங்கே போட்டிருக்கு. இங்கே ஐயோ இது வரது போல் இருக்குது. இது எது போகிறது எது வரதுனே தெரியலையே. ரெட் லைன் அப்படியும் போகலாம் போல இருக்குது. ஓ இது படியா? எவ்வளோ கீழே போய் அன் அண்டர் கிரவுண்ட் உள்ளே போய்கிட்டே இருக்குது. சீக்கிரம் போகணும், நம்ம டைம் இல்லை. ஆனால் சன்லைட் போகிறக்குள்ளே எடுக்கணும். ஆக்சுவலாக நம்ம நைட் டைம்லேயும் எடுக்கணும் சன்லைட். ஓ ட்ரெயின் வந்துச்சுங்க. சன்லைட் இருக்கிறப்போ எடுக்கணும். இதான் நீங்கள் ரெட்டு ஏசி தான். ஐயோ இவ்வளோ க்யூ நிற்குது. ஐயோ கைஸ் செம்ம கூட்டம், செம்ம கூட்டமாக இருக்குது. நல்லா க்யூன்னு ஏறுறாங்க, நம்ம தான் அடிச்சு பிடிச்சி ஏறுறோம். பாருங்கள் எவ்வளோ பேர் மக்கள் பாருங்கள். இது சவுண்டு கேட்குது. டைம் ஆச்சு போல் இருக்குது. சொல்ல வந்துட்டோம், சொல்ல வந்துட்டோம் கைஸ். அவ்வளோதான் வந்துட்டோம். இதுக்கப்புறம் மேலே போகிறது தான். சீக்கிரம் போகணும், இருட்டாக போகுது. ஏன்னா மணி நாலே முக்கால் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம டே வெளிச்சத்துல எடுக்கணும், இருட்டிலே எடுக்கணும். அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. கைஸ் இங்கே போட்டிருக்காங்க சிட்டி ஹால் வந்து fifth exit, Taipei one zero one building வந்துட்டு ஃபோர்த்து ஃபோர்த் எக்ஸிட். ஸோ இந்த பக்கம் போகணும் போல இருக்குது. இப்போ எல்லோரும் வேலை முடிச்சு வீட்டுக்கு போயிட்டு இருக்க டைமு பயங்கர பரபரப்பாக இருக்குது.
கைஸ் வெளியே வந்துட்டோம். கைஸ் இங்கே இருக்கு பாருங்க, இந்த பில்டிங் தான் மேகத்துக்குள்ள மறைஞ்சிருக்கு பாருங்க. ஸோ அந்த பில்டிங் தான். ஸோ கைஸ் அதை பார்க்கறதுக்காக தான் இப்போது நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். தெரியுதா உங்களுக்கு? மேகத்துக்குள்ளே மறைஞ்சிருக்கு பாருங்க. அடே அப்பா, இங்க பாருங்க எவ்வளோ டூரிஸ்ட் எவ்வளோ டூரிஸ்ட் நிற்கிறாங்க பாருங்க. என்னடா எப்போ பார்த்தாலும் தாய்பே ஒன் ஜீரோ ஒன் சொல்லிக்கிட்டே இருக்கு அப்படின்னா, ஆக்சுவலாக அந்த பில்டிங்கோட நேமுங்க. ஏன் அந்த பில்டிங் அந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, கிட்டத்தட்ட நூற்றி ஒரு ஃப்ளோர் இருந்தனால பார்த்தீங்கன்னா அதுக்கு தாய்பை ஒன் ஜீரோ ஒன் வச்சுட்டாங்க. ஸோ இந்த பில்டிங் பார்த்தி அப்படின்னா இந்த பில்டிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக தொண்ணூத்தெட்டில் பிளான் பண்ணி தொண்ணூத்தொம்போதில் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. கரெக்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது டிசம்பரில் பார்த்தா அப்படின்னா சீச்சி எர்த்துக்குன்னு ஒன்று வந்துச்சு. ஆக்சுவலாக நான் லாஸ்ட் வீக்கில் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். ஸோ அந்த எர்த்துக்கு வந்த கவர் பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் கீழே பேஸ்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, பாதினா பயங்கரமாக டேமேஜ் ஆயிருச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ தாய்வான் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிளான் லைட்டாக கொஞ்சம் மாற்றி இதுக்கப்புறம் வந்துட்டு எவ்வளோ நிலநடுக்கம் வந்தாலும் பில்டிங் ஒன்றுமே ஆகாத மாதிரி பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த பில்டிங் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நூறு இடத்துக்கு ஃபேஸ் பண்ணியிருக்கோம். பில்டிங் ஒன்றுமே ஆகலை. லாஸ்ட் டைம் கூட ஒன் பாயிண்ட் ஃபோரு அளவுக்கு வந்திருக்கு. அப்போ கூட பில்டிங் ஒரு கிராக் கூட ஆகலை. ஸோ அதனால தான் இப்போ வரைக்கும் தாய்வானில் அது அதிகமாக பேசப்படுது, அதிகமாக ஃபேமஸாக கூட இருக்குது. ஏன் அவ்வளோ மக்கள் இறந்து போனப்போ கூட நிறைய பில்டிங் இடிஞ்சு போனப்போ கூட இந்த பில்டிங் ஒன்றுமே ஆகலை. அதனால தான் இந்த பில்டிங் வந்து இப்போ வரைக்குமே தாய்வானில் பயங்கர ஃபேமஸாக பேசப்பட்டிருக்கு. எவ்வளோ டூரிஸ்ட் வந்து நிற்கிறாங்க பாருங்கள். ஆக்சுவலாக நம்ம ஊரில் யாருக்குமே தெரியாது. இல்லையே டாலஸ்ட் பில்டிங் ஒரு பேர் வச்சிருந்துச்சு. மலேசியாவுக்கு ட்வின் டவர்ஸ் வாங்குச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு டாலஸ்ட் பில்டிங்னு ரெக்கார்ட் வச்சு. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்துட்டு புர்ஜ் கலிஃபா வந்துச்சு. புர்ஜ் கலிஃபா வந்துட்டு ரெண்டாயிரத்தி நாலில் கட்ட ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பத்தில் ஓப்பன் பண்ணாங்க. இது ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் பிளான் பண்ணி தொண்ணூத்தொம்பதில் கட்ட ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் ஓப்பன் பண்ணாங்க. ஆல்மோஸ்ட் ஜனவரி ஒன்றாந்தேதி ஓப்பன் பண்ணாங்க. ஸோ அதுலேருந்து பயங்கரமான ஃபேமஸாக இருக்குது. இது எது கட்டினாங்க அப்படின்னா தாய்வானோட வளர்ச்சிக்காக, தாய்வானோட பிஸ்னஸ்க்காக அது கட்டின கட்டினது தான் அது. அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாறிடுச்சு. இப்போ வரைக்குமே அதிகமாக மக்கள் வந்து இங்கே வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போவாங்க. ஏன்னா நிறைய மெமரிஸ் இருக்காமா இங்கே. நிறைய பேர் லவ் பர்பஸ் அந்த மாதிரி ஏகப்பட்ட நடந்திருக்கு. ஸோ அதனால் நிறைய கப்புள்ஸ் வந்து இங்கே வந்துட்டு நின்று பார்த்துட்டு போவாங்களாமா. ஏய் செம்மையாக இருக்கும். எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. மேகத்துக்குள்ளே மறைஞ்சிருக்கு. உங்களுக்கு தெரியுதா? மேகத்துக்குள்ளே மறைஞ்சிருக்கு இந்த பில்டிங்கு.
பா இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுலேயே பார்த்துருங்க அப்படின்னா உலகத்திலேயே ரொம்ப ஃபாஸ்ட்டான லிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஃபஸ்ட்டு கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஏகப்பட்ட ட்வின் டவர்ஸில் இருக்கட்டும், ஏகப்பட்ட ஈஃபில் டவர்ஸு, பூர்ஜ் கலிஃபாலாம் இந்த மாதிரி ஸ்பீடான லிஃப்ட்டு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. இது மேகத்துக்கு தாண்டி போயிட்டுருக்கு. ஏன்னா ஆக்சுவலாக மேலே ஃபுல்லாக மேகம் மறைச்சிருக்கு, அதனால் அப்படி இருக்குது. எவ்வளோ டூரிஸ்ட் அங்கே பாருங்க, ஐ லவ்னு சொல்லி போட்டிருக்காங்க. எவ்வளோ டூரிஸ்ட் வந்து பார்க்க நின்றுருக்காங்க. எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நமக்கு தான் ஃபோட்டோ எடுக்க யாருமே இல்லை, எல்லா கப்புள்ஸாக வந்திருக்காங்க, நம்ம சிங்கிளாக வந்திருக்கோம். பரவாயில்ல, இதுவும் நல்லா தான் இருக்குது. பாருங்க, இவங்க எல்லாருமே தாய்வானிஸ். ஆக்சுவலி இவங்க எல்லாருமே டூரிஸ்ட் தான். அதெல்லாம் எந்தெந்த ஊருன்னு தெரியல, பட் எல்லாருமே எல்லாருமே லோக்கல் பீப்புள்ஸாக தான் இருப்பாங்க. எல்லா ஃபேஸ் எல்லா ஃபேஸ் ஒரே மாதிரி இருக்குது. நம்ம மட்டும்தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நோட் பண்ணி பாருங்கள், நான் மட்டும் தான் இங்கே இந்தியனாக இருக்கேன், தமிழனாக இருக்கேன். மொத்த மொத்தப்படி எல்லாமே தாய்லாண்டு அந்த மாதிரி தான் ஃபுல்லாக இருக்கிறாங்க. ஜூம் லென்ஸ் இருந்துச்சுன்னா ஜூம் பண்ணி காட்டுவேன், நம்ம கூட அது கிடையாது. ஏ அடே அப்பா, எங்கே போகுது பாருங்க. கைஸ், இங்கே செமையாக மழை வருது, ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன் நான். சரி, இங்கே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வந்தா பக்கத்தில் கடை எங்கேயுமே இல்லை. கைஸ், இந்த தாய்லாந்து சீரீஸில் பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு நாலு விஷயம் காட்டியிருப்பேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நான் மெட்ரோ ட்ரெயின், மெட்ரோவில் புல்லட் ட்ரெயின் காட்டியிருப்பேன். ஆக்சுவலாக ஹை ஸ்பீட் ட்ரெயின் காட்டியிருப்பேன். செகண்ட் வந்து சீச்சி ஐலாண்டு, சரி செகண்ட் பார்த்தீங்கன்னா சீச்சி எர்த்குயிக்கை காட்டியிருப்பேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் வந்த பூகம்பத்தில் என்னென்ன ஆச்சு அதெல்லாம் காட்டியிருப்பேன். மூணாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது காட்டியிருப்பேன். ஸோ நான் வந்துட்டு இங்கே வந்து பார்க்கணும்னு நினச்சது, உங்களுக்கு காட்டணும்னு நினச்சது, நானும் பார்க்கணும்னு நினச்சது எல்லாமே பார்த்துட்டேன். ஸோ கைஸ், இந்த சீரீஸ் பார்த்து இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃபேஸ்புக்கில் பார்க்காம இருந்தால். இதுக்கப்புறம் ஃப்யூச்சர் நிறைய வீடியோஸ் நான் பண்ண ட்ரை பண்ணுறேன். இப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அதே மாதிரி உங்களுக்கும் நான் அது எல்லாமே காட்டணும்னு நினைக்கிறேன். நான் ட்ராவல் பண்ணுறப்ப என்னென்ன பார்க்குறேனோ ஸோ உங்களுக்கு அதை காட்டுன்னு நினைக்கிறேன் நான். அவ்வளோதான். நான் என்ன பார்க்குறேனோ உங்களுக்கு உங்களுக்கு அதே காட்டுறேன், அவ்வளோதான். சில பேர் உங்களுக்காக போகிறேன், நான் எனக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு போகிறேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் என் வீடியோஸ் பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணணும். ஸோ அதனால தான், வேறு ஒன்றுமே கிடையாது. நான் சுற்றிட்டு அதுக்கப்புறம் கிளம்புறேன். ஆக்சுவலாக நைட் வியூ எடுக்கலான்னு பார்த்தேன். இப்போ வந்துட்டு மழை செம்மையாக வருமாமா, ஏன்னா நைட் எடுக்க முடியுமான்னு தெரில. மேபி டைம் இருந்தால் கண்டிப்பாக எடுத்து ஆட் பண்ணுறேன். ஸோ கைஸ் பாய், அடுத்த எவ்வளோ சந்திப்போம்.